சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி பொதுமக்கள் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய நகைக்கடன் குறித்து தற்போது முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. இதை பத்தி விரிவாக நம்ம வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வங்கியில் தனிநபர் கடன், தொழில் கடன், கல்வி கடன், சொத்து மீதான அடமான கடன், வாகன கடன், தங்க நகை கடன் மற்றும் பல்வேறு பெயர்களில் கடன் வழங்கப்பட்டு வருகின்றன. இதில் அவசர தேவைக்கு மிகச் சிறந்தது தங்க நகை கடன் தான். காரணம், தனிநபர் கடன் மற்றும் வாகன கடன் போன்ற சில கடன்களை பெற வேண்டுமானால் இதற்கு சில ஆதாரங்களை சமர்ப்பிக்க வேண்டும். இதனால் கடன் கிடைக்க சற்று தாமதமாகும். ஆனால் தங்க நகை கடனை வாங்குவது மிக எளிது. ஒரு நாளிலேயே கடன் கிடைத்துவிடும். எனவேதான் தேசிய அளவிலான வங்கிகள் மட்டுமல்லாது கூட்டுறவு வங்கிகள், கூட்டுறவு சொசைட்டிகளிலும் தங்க நகைக்கு வெகு விரைவாகவும் எளிதாகவும் கடன் வழங்கப்படுகிறது. மற்ற கடன்களை விடவும் தங்க நகை கடனுக்கான வட்டி விகிதம் மிகவும் குறைவாகும். ஒவ்வொரு வங்கிக்கும் ஏற்ப வட்டி விகிதம் மாறினாலும் அந்தந்த வங்கிகளில் வட்டி விகிதம் இந்த கடனுக்கு தான் குறைவாக இருக்கும். தமிழகத்தில் கூட்டுறவுத்துறையின் கீழ் செயல்படும் மாநில மாவட்ட தலைமை கூட்டுறவு வங்கிகள், தொடக்க வேளாண் கூட்டுறவு கடன் சங்கங்கள், நகர கூட்டுறவு சங்கங்கள் போன்றவற்றில் தங்க நகை அடமானம் பெயரில் நகை கடன்கள் வழங்கப்படுகின்றன. இந்நிலையில் கடந்த ஏப்ரல் முதல் ஜூலை வரை 25 லட்சம் பேருக்கு 25,000 கோடி ரூபாய்க்கு நகை கடன்கள் வழங்கப்பட்டுள்ளதாக தகவல் தற்போது வெளியாகியிருக்கிறது. இது குறித்து கூட்டுறவுத்துறை அதிகாரிகள் கூறியதாவது, தனியார் வங்கிகள், அடகு நிறுவனங்களுக்கு இணையாக கூட்டுறவு வங்கிகளிலும் தங்க நகை அடமானத்திற்கு அதிக தொகை கடன் வழங்கப்படுகிறது. எங்கும் அலைய வேண்டியதில்லை என்பதாலும் விரைவான அணுகலை பெற முடியும் என்பதாலும் பலரும் தங்க நகை கடனை தேர்ந்தெடுக்கின்றனர். வங்கியில் நகைகள் பத்திரமாக இருக்கும். வங்கிகளில் கொள்ளை சம்பவம் நடந்து நகைகள் திருடு போனாலும் நகைகளை மீட்டெடுக்க காப்பீடு வசதி இருக்கிறது. குறைந்த வட்டி வசூலிக்கப்படுவதால் ஏற்கனவே வாங்கியவர்களுடன் புதிய வாடிக்கையாளர்களும் அதிக அளவில் நகைக்கடன் வாங்க ஆர்வம் காட்டுகிறார்கள் என்றனர். மேலும் வருகிற சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு அரசியல் கட்சிகள் நகைக்கடன் தள்ளுபடி வாக்குறுதியை வெளியிடுவார்கள் என்பதால் பொதுமக்கள் இப்போதே கூட்டுறவு வங்கிகளுக்கு சென்று நகைக்கடன் பெறுவதில் ஆர்வம் காட்டி வருகின்றனர். நன்றி, வணக்கம்.